முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் கடிய வேக எனத் தொடங்கும் திருமயிலை திருத்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் சிற்றினம் சேர்ந்து தீயவர்களோடு சேர்ந்து கேடுற்று அடியேன் அழியா வண்ணம் குருநாதா உமது தரிசனம் தந்து உமது அடியார்களுடன் சேர்ந்து உன் நாமத்தை தினந்தினம் சொல்வதற்கு அருள் புரிய வேணுமையா என்று திருமயிலையில் எழுந்தருளியுள்ள வேலாயுத கடவுளை வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரம். கடிய வேகம் மாறாத விரத சூதரா பாதர் கலகமைசை பாழ்மூட வினைவேடர் கபடையீனராகாத இயல்பு நாடியே நீடு கனவிகாரமே பேசி நெறிபேணா கொடியன் ஏதும் ஓராது விரகசாலமே மூடு குடிலின் மேவியே நாளும் மடியாதே. குலவு தோகை மீதாறு முகமும் வேலும் ஈராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. குலவு தோகை மீதாறு முகமும் மேலும் ஈராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. படியினோடு மாமேறு அதிர வீசியே சேட பணமும் ஆடவே நீடு வரைசாடி பறவை ஆழி நீர் மோத நிருதர் மாலவான் நாடு பதியதாக வேலேவு மயில் வீரா வடி உலாவியாக சமிளிர்பலாவி நீல் சோலை வனசவாவி பூடை வயலோடே மணிசை மாட மாமேடை சிகரமோடு வாகான மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளே. குலவு தோகை மீதாறு முகமும் வேலும் ஈராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளே மயில் வீரா வருவாயே நேர்காண வருவாயே. ஆறுமுகமும் வேலும் ஈராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. குலவு தோகை மீது ஆறுமுகமும் வேலும் ஈராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. மயில் வீரா மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளே மயில் வீரா வருவாயே வருவாயே வருவாயே. மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளுக்கரகரோகரம். திருமயிலை வாழ் ஆனந்த வேலாயுத கடவுளுக்கு அரகரோகரம். முருகாசரணம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். பூமண்டலத்தின் பெரிய மேருமலையும் அதிரும்படியாக செலுத்தியும் ஆதி சேடனுடைய பணா மகுடங்களுள் அசையவும் நீண்ட கிரௌஞ்ச மலையை பிளந்து அசைவுறவும் பெருமலைகளை மோதி பரந்த கடலில் நீர் அலைகள் மிகுந்து மோதவும் அசுரர்கள் மாண்டு ஒழியவும் வானநாடு பண்டுபோல் தழைத்து வளம் பெறவும் வேலாயுதத்தை விடுத்து அருளிய மயிலை வாகனமாக உடைய வீர தீர வடிவேலனே, வடிவம் பறந்து ஆகாயத்தில் உயர்ந்து இருக்கின்ற பலா மரங்களின் பெரிய சோலைகளும் தாமரை குளங்களும் மலர் நிறைந்த ஓடைகளும் செந்நெல் விளைகின்ற வயல்களும் நவரத்தினங்கள் இழைத்த மாட மாளிகைகளும் சிறந்த மேடைகளும் கோபுரங்களும் நிறைந்து அழகு பொருந்திய திருமயிலாப்பூர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து வாழும் தேவர்களுக்கெல்லாம் தலைவரே என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாடி, அடியேன் மூர்க்கத்தோடு கூடிய கோபம் ஒருபோதும் குறையாத நயவஞ்சனை உடையவர்களும் தீயவரும் கலகத்தை செய்கின்ற பாழான மூடர்களும் தீத்தொழில் புரியும் வேடரது குணம் உடையவரும் வஞ்சனை கொண்ட இழிந்தவர்களும் ஆகிய புல்லர்களுடைய கூடா ஒழுக்கத்தை தீயவர்களுடைய கூடா ஒழுக்கத்தை நல்ல ஒழுக்கமாக கொண்டு மிகவும் பல வேறு வேறு ஆன வீண் வார்த்தைகளையே பேசி நன்னெறியை விரும்பி செல்லாத கொடியவனாகி அடியேன் எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் வெறும் ஆசை வலையினால் மூடப்பட்ட இந்த குடிசையாகிய உடலிலிருந்து கொண்டே என்னாலும் அழிவுறாமல் குருநாதா, இந்த பிறவியிலேயே இந்த உடம்பு இருக்கும் பொழுதே குருநாதா உன்னை தொழுது அழுது வணங்கி உன் திருப்புகழை பாடி அருள் புரிய வேணுமையா. அடியார்கள் கூட்டத்துடன் என்னை சேர்த்து உன் திருப்புகழ் பாட அருள் புரிய வேணுமையா. மயிலின் மீது ஏறி 6 திருமுகங்களும் வேலாயுதமும் குவளை மலர் மாலை அணிந்த 12 தோள்களும் அடியேன் நேரில் கண்டு உய்யுமாறு வந்து அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். முருகனை மனதால் நினைந்து அவரை தியானம் செய்து அவர் புகழ் பாடினால் முருகப்பெருமான் நமக்கு காட்சி அளிப்பார் என்பதில் ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவ.